இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கண்ணை பிளிங்க் பண்றதை பத்தி பார்க்க போறோம். ஓகே, கண்ணை எதுக்கு மேக்ஸிமம் பிளிங்க் பண்ணுவோம்? ஒரு ஒரு ரொம்ப நேரம் கண்ணை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்க முடியாது, அதுவா ஆட்டோமேட்டிக்காக பிளிங்க் ஆகும். இது வந்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 17 வாட்டி மேக்ஸிமம் வந்து பிளிங்க் பண்ணுவோமா. இது வந்து நேச்சுரல். அதனால் இது வந்து ஒரு நம்மள அறியாம நம்ம கண்ணுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறோம். எப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கொடுக்குறது கண்ணுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்குது. இது போக பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து பிளிங்க் பண்றப்ப அந்த ஒரு செகண்டு, அந்த ஒரு 10 செகண்ட் நம்ம பார்க்காம இருக்கோம், எதாவது பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த 10 செகண்ட் நம்மள அறியாம கண்ணில் நிறைய இம்பூரிட்டிஸ் வந்துருக்கும். ஒரு செகண்ட் நம்ம பிளிங்க் பண்றப்ப அந்த டஸ்ட் எல்லாம் அப்படியே வெளியே வந்துடும். இதே இது நீங்க ஒரு சின்ன ட்ரை வச்சு பார்க்கலாம். கண்ணை நீங்க கண்ணை திறந்து பார்த்துட்டே இருங்க, ஏதாவது கண்ணை பிளிங்க் பண்ணாம கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு பொருளை பார்த்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக் கண்ணீர் வரும். ஏன்னா கண் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. கண்ணு வந்து அதை தன்னை தானே சுத்தம் பண்றதுக்கான தண்ணீர் மூலம் அந்த இம்பூரிட்டிஸ் எல்லாம் வெளியே தள்ளுறதுக்காண்டி கண்ணீர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதனாலதான் ஆக்சுவலாக கண்ணு சேஃப்டிக்கு தான் அந்த பிளிங்க் பண்றது. இது போக கண்ணை பிளிங்க் பண்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நன்மைகள் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா கண்ணை அடிக்கடி பிளிங்க் பண்றதுனால நம்ம மூளைக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்குது, மூளை கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும். இதை நம்ம கண்ணை ஓப்பன் பண்ணிட்டே இருந்தோம்னா மூளை வந்து கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும். கண்ணு மட்டும் இல்லை மூளையும், ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நரம்பு ஃபுல்லாக நம்ம வந்து மூளைக்கு நிறைய நரம்புகளில் வந்து டேட்டா கனெக்டிவிட்டி ஆகிருக்கு. ஓகே, அடிக்கடி நம்ம கண்ணை திறந்து வச்சு பார்க்குறது இந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. அதே போல் கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஓப்பனாக ஒரு டிவி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் லைட்டோட பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட லைட், இப்போ செல்ஃபோன்லாம் பார்த்து இருட்டுக்குள்ள பார்க்குறது, இந்த மாதிரி பார்க்க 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 கண்ணை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கருவளையங்களை சுற்றி பார்த்தா டெட் செல் அதிகமாகும். நம்ம அந்த கண்ணு டேமேஜ் ஆகிறதுக்கு அது அடுத்த கேட்டகரி கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகும். இதனால தான் கண்ணாடி போடுறது அடுத்த ஸ்டேஜ் போவோம். ஸோ எந்த ஒரு படம்னாலும் சரி, எந்த ஒரு சரி, நம்ம தேட்டர் பார்க்குற ஓகே, இதை தவிர வீட்டில் ஒரு டிவி பார்க்க போறீங்களா, ஃபுல்லாக இருட்டில் உட்காந்து பார்க்குற இந்த இது வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிருக்கேன். செல்ஃபோன் இருட்டில் பார்க்குற ரொம்ப அவாய்ட் பண்ணிருக்கேன். எல்லாமே நம்ம கண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல மட்டும் லைட் வரக்கூடாது, சுற்றி எல்லா இடத்துலையும் லைட் வரணும். எக்ஸாம்பிள் அதான் சொல்றேன், டியூப் லைட்டோ ஏதோ ஒன்று போட்டுட்டு தான் நம்ம டிவியோ ஏதோ ஒன்று பார்க்கணும். பார்க்காதப்ப நம்ம கண்ணு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.